இங்கு கூடியிருக்கின்ற மக்களுக்கும் இவ்வூடக சந்திப்பை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கும் எமது நாட்டின் மேன்மை தங்கிய மதிப்பிற்குரிய எமது பெண் பிரதமர்கள் பிரதமருக்கும் வணக்கம். நான் கம்சிகா ராஜ்குமார், யாழ் மாவட்ட தீவக பெண்கள் வலையமைப்பிலிருந்து வந்திருக்கின்றேன். நாம் இன்று இந்த ஊடக சந்திப்பில் எதற்காக கூடியிருக்கின்றோம் என்றால், எமது நாட்டிலே இந்த மகளிர் தினத்துக்கான மாதத்திலே ஒரு பெண் வைத்தியருக்கு நடந்த அநீதிக்காக குரல் கொடுப்பதோடு அவருக்கான நீதியை உடனடியாக பெற்றுக் கொடுப்பதை வலியுறுத்துவதற்காகவே நாங்கள் இன்று கூடியுள்ளோம். இன்றைய நாடு அபிவிருத்தியை நோக்கி முன்னோக்கி செல்கின்றது. எமது நாட்டிற்கு சுபீட்சம் கிடைத்து விட்டதென எல்லாரும் மார்த்தட்டினாலும் பெண்களின் பாதுகாப்பு என்பது இங்கே நிச்சயமற்ற தன்மையிலே காணப்படுகின்றது. நாடு அரசியல், சமூக, பொருளாதார அபிவிருத்தியில் முன்னேறுவது மட்டும் முன்னேற்றமாகாது. இங்கே வாழ்கின்ற ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்குமான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் போதுதான் இங்கே நாடு முற்றுமுழுதாக அபிவிருத்தி அடைகின்றது. அந்த அடிப்படையிலே மகளிரை மகத்தாக போற்றும் இந்த மாதத்திலே ஒரு பெண் வைத்தியருக்கு முன்னாள் ராணுவ சிப்பாயால் அனுராதபுரத்தில் ஒரு கொடூரம் இழைக்கப்பட்டுள்ளது. அவர் தனது பணி முடிந்து தனது ஓய்விடத்திற்கு சென்று கொண்டு இருந்த போது ஒரு ராணுவ முன்னாள் ராணுவ சிப்பாயால் அவர் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். இந்த செயல் நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு பெண்களின் பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. ஒரு பெண் பிரதமர் நாட்டிலே புதிய அரசாங்கத்தில் பதவியேற்ற இந்த நிலையில் எமது பெண்களுக்கான எதிர்காலம் பிறந்துவிட்டது. இனி பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவம் அதிகரித்துள்ளது, எமக்கு விடிவு ஏற்பட்டுள்ளது என்ற ஒவ்வொரு பெண்களும் இங்கே மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஒரு அரச உயர் பதவி பதவியில் உயிர்களை காப்பாற்றுகின்ற ஒரு ஸ்தானத்தில் இருக்கின்ற ஒரு வைத்தியருக்கு நடந்த இந்த நிகழ்வு பெண்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் இங்கே சிலிப்பூட்ட செய்துள்ளது. எம்மால் என்ன செய்ய முடியும்? பெண்கள் பாதுகாக்கப்படும் போதுதான் அந்த நாடு முற்றுமுழுதாக அபிவிருத்தி அடைந்ததாகின்றது. ஆனால் இன்று அந்த நிலை காணப்படவில்லை. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எம்மால் குரல் எழுப்பத்தான் முடியும். ஆனால் ஆட்சி அதிகாரத்திலே இன்று உயர்ந்த பதவியிலே வந்துள்ள பிரதமர் இதற்கான நடவடிக்கைகளை மிக தீவிரப்படுத்த வேண்டும். இந்த இந்த குற்றம் இழைக்கப்பட்டுள்ளது யாரால் என்று நாம் பார்த்தோமானால் முன்னாள் ராணுவ சிப்பாயாலே இழைக்கப்பட்டுள்ளது. ராணுவ சிப்பாயால் தமிழ் பெண்களுக்கு இந்த போராட்ட காலத்திலே எத்தகைய கொடுமைகள் இழைக்கப்பட்டுள்ளன என்பதற்கு இந்த நிகழ்வு அனைவருக்கும் ஒரு உதாரணமாக அமையும். இறுதி யுத்தத்தின் போது எமது இளம் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு, கொடுமைப்படுத்தப்பட்டு, சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்தார்கள் என நாமும் கூறினோம், சர்வதேசமும் கூறினோம் கூறியது. ஆனால் இந்த அரசாங்கம் அதை செவிமடுக்கவில்லை. இன்று நடத்தப்படுகின்ற ஒவ்வொரு குற்றச் செயல்களுக்கு பின்னாலும் முன்னாள் ராணுவ சிப்பாய்களே இருக்கின்றார்கள். அதை இன்று அரசாங்கம் கூட மறுக்க முடியாது. திட்டமிட்ட கொலைகளும் கூலிப்படைகளாகவும் இன்று இருக்கின்றது முன்னாள் முன்னாள் ராணுவ சிப்பாய்கள் தான். எமது பெண்கள் காடையர்களால், அதாவது இராணுவத்தினரால் எவ்வாறு சூறையாக்கப்பட்டுள்ளனர் சூறையாக்கப்பட்டுள்ளனர் என்பதற்கு இத்தகைய நிகழ்வுகள் தான் ஆதாரம்.
இன்று இராணுவத்தின் முன்னாள் சிப்பாய்கள் இவ்வாறு துணிச்சல்கரமான செயல்களில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம்? அவர்களுக்கு அன்றைய யுத்த குற்றத்தின் போது அவர்கள் முழுமையாக தண்டிக்கப்படாமைதான் இதற்கான காரணம். அன்று அவர்கள் யுத்த குற்றத்தில் ஈடுபட்டமைக்கு உரிய தண்டனை கிடைத்திருந்தால் இன்று அவர்கள் துணிகரமான செயல்களிலே ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். இது இன்று உலகத்திற்கே வெட்ட வெளிச்சமாயிருக்கின்றது. அத்தோடு இன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது. நாட்டின் பிரதமர் ஒரு பெண் என்று நாங்கள் புகழாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலும் இவ்வாறான ஒரு நிகழ்வு இடம்பெற்றது என்பது ஒவ்வொரு இன மத மொழி கடந்து ஒவ்வொரு பெண்களையும் அச்சமடைய செய்திருக்கின்றது. இதற்கு காலதாமதமற்ற நீதி கிடைக்கப்படுவதோடு தொடர்ந்து பெண்கள் பாதுகாக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் சட்ட ரீதியாக செய்து கொடுக்கப்பட வேண்டும். இன்று நாம் அனுராதபுரத்தில் நடந்த இந்த ஒரு நிகழ்விற்காக இங்கிருந்து குரல் எழுப்புகின்றோம் என்றால் அதற்கு என்ன காரணம்? நாங்கள் இன மத மொழி கடந்து பெண்களாக ஒன்றிணைந்துள்ளோம். இனி எமது நாட்டில் எந்த ஒரு பகுதியிலும் பெண்களுக்கு இப்படியான அநியாயம் நடக்கக்கூடாது. எங்கள் மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது, பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு காலதாமதமற்ற உடனடி நீதி கிடைக்க வேண்டும். அதோடு அவர்கள் மேலும் எவ்வாறெல்லாம் பாதுகாக்க முடியுமோ பெண்களை பாதுகாப்பதற்கான சட்டங்களை எமது அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும்.